ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கோ வெங்காய அறுவடை. மே இருபத்தி ரெண்டு போட்ட நாங்கள் இப்போ ஜூலை பதினொன்றில் அறுவடை செய்திருக்கோம். அப்போ ஐம்பது நாளுக்கிட்ட வருகுது. ஐம்பது நாளுக்கிட்ட பாருங்க வெங்காயத்தை. பரவாயில்லை, கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயங்களாக வந்திருக்கு. இதுதான் எங்களோட இந்த வருஷத்து வெங்காய அறுவடை. இதுதான் எங்களோட இந்த வருஷத்து வெங்காய அறுவடை. இது அரைவாசி தான் எடுத்திருக்கிறேன், இன்னும் அரைவாசி கிடக்கிறது. இந்த வேறு நல்ல பெரிய வெங்காயம். ஐம்பது நாளில் நீங்கள் வெங்காயம் அறுவடை செய்யலாம். இதே போல் நீங்களும் வெங்காயம் நட்டு பலன் பெறுங்கள். இது பாருங்க, நல்ல பெரிய வெங்காயம். நன்றி, வணக்கம்.